vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு மயிலாடும்பாறை ஊராட்சி ஒன்றியம் ஆலந்தளிர்னு சொல்லி ஒரு அற்புதமான கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த கிராமம் எங்கே இருக்குன்னா, மயிலாடும்பாறையிலேருந்து 5 கிலோமீட்ரு மூலக்கடை, மூலக்கடையிலேருந்து 1 கிலோமீட்டரில் ஆலந்தளி. இந்த கிராமம் வந்து சூப்பர் கிராமம், அற்புதமான ஒரு குட்டி கிராமம், அழகான கிராமம். இந்த கிராமத்தில் வந்து ஸ்ரீ காளியம்மன் கருப்பசாமி கோவில் உற்சவ திருவிழா வைகாசி மாதத்தில் திருவிழா வச்சுருக்குறாங்க. இந்த கோயிலில் வந்து என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, மற்ற மற்ற ஊருக்கும் இந்த ஊருக்கும் என்ன வித்தியாசம், எது என்ன வேறுபாடாக நடக்குது அப்படின்ற விஷயத்த உங்கள்கிட்ட எடுத்து போடலாம்னு நான் வந்திருக்கிறேன். வழக்கம் போல் சோழத்தம்பட்டி சேர்ந்த தங்கம் ரேடியோஸு, தங்கமான ரேடியோஸு கேட்டிருக்காங்க, சூப்பராக கேட்டிருந்தாங்க. ரேடியோஸ் வந்து இது வந்து சோழத்தம்பட்டிக்கு வந்து எப்பயுமே தங்க ரேடியோஸ் தான் கூப்பிடுவாங்களாம். காது குத்து, கல்யாணம் முதற்கொண்டு எல்லா விசேஷத்துக்கும் தங்க ரேடியோஸ் தான் கூப்பிட்டு மைக் செட் போடுவாங்களாம். அதை நான் கேள்விப்பட்டேன். தம்பி வந்து அந்த ஊரை பாசத்தை அந்தளவுக்கு பாசமாக வச்சுருக்காப்புல, ரொம்ப சந்தோஷம். இங்கே வந்து என்னென்ன பண்ணிட்டுருக்காங்க அப்படின்றத பார்ப்போம் வாங்க. இது ஊருக்கு நுழைஞ்ச உடனே பாலம் இருக்குது. பாலத்துக்கு அடுத்து முகம் நம்ம காளியம்மனை பார்த்துட்டு ஊருக்குள்ளே போக முடியும். ஊருக்குள்ளே நுழைஞ்ச உடனே முதல் முதலாக காளியம்மன் கோயில் லெஃப்ட் சைடில் இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது அதுக்கு அடுத்து காளியம்மன் கோயிலை கடந்ததே ஊருக்குள்ளே எல்லாருமே போகணும். என்னை தாண்டி தாண்டா எவனாக இருந்தாலும் வரணும்னு சொன்ன மாதிரி ஆத்தாளை பார்த்துட்டுத்தே எல்லோரும் ஊருக்குள்ளேயே போக முடியும். அப்படி ஒரு சிறப்பு இங்கே ஆலந்தளியில் இருக்குது. இப்படியே நடந்து போனால் ரொம்ப தூரமாகனு ஒரு பைக்கில் அந்த வீடியோ எடுத்து போய்க்கிருக்கிறோம் பாருங்கள். முதல் வீட்டிலேருந்து காளியம்மன் கோயிலிருந்து அந்த பக்கம் லாஸ்ட்டு கன்னிமார் கோயில் வரைக்கும் ஒரு பட்டு கேப்பு இல்லைங்க. ஃபுல்லாக சீரியல் செட்டு, பல்பு, ரேடியா கேப்பு விடாமல் தங்க ரேடியோஸு போட்டிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. இரவை பகலாக்கியிருக்காங்க. அதே மாதிரி சின்ன சின்ன தெருவை கூட விட்டு வைக்கலை. அந்த அளவுக்கு சூப்பராக தட்டி கிட்டிலாம் போட்டு நல்லா ரெடி பண்ணியிருந்தாப்புல. எமக்கே கொஞ்சம் வாய்க்காப்பாறையில் கட்டுனதை விட இங்கே நல்லா நச்சுன்னு கட்டியிருந்தாப்புல. ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம தம்பி பரவாயில்ல, ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு வித்தியாசமாக நல்லா பண்ணுறாப்புல. என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாள், இன்று இல்லாட்டி என்றைக்காச்சும் ஒரு நாள் இதை விட பல மடங்கு முன்னேற்றமாகி நல்லபடியாக வருவாப்புன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. கடுமையான உழைப்பாளி, தங்கமான குணம், தங்கம் ரேடியோஸ்னு வச்சதுக்கு உண்மையிலே உங்களுக்கு வந்து சூப்பராக உங்கள் பேருக்கும் உங்கள் உழைப்புக்கும் உங்கள் குணத்துக்கும் தங்க மாதிரி செட்டு அமைஞ்சிருக்கு, தங்கமான செட்டு அமைஞ்சிருக்கு. பரவாயில்ல, சூப்பராக இது பண்ணி வச்சுருக்கீங்க. அந்த அளவுக்கு வந்து இருக்குது.
முத நாள் வந்து அப்படியே ஃபுல்லாக வீடியோ எடுத்து போடுறதுக்காக நைட்டு வந்து எடுத்து போட்டிருக்கேன். அப்புறம் தான் சீரியல் செட்டு என்னடா இவன் பைக் சும்மா எடுத்து வர மைக் செட்டத்தை எடுத்து போடுறியான், மற்ற மற்ற இதெல்லாம் ரெண்டாவது ஏன் போடுறியான்னு ஒரு சிலர் நீங்கள் நினைக்கலாம்னா நம்ம வம்பாக சம்பாரித்து 1 2 வரி போட்டு அந்த கோயில் திருவிழாவை நம்ம நடத்துகிறோம், கஷ்டப்பட்டு நடத்துகிறோம். அந்த ஊரில் மொதல் இருந்ததுக்கும் ரெண்டாவது இருக்கிறதுக்கு என்ன வித்தியாசம், அன்னைக்கு திருவிழா அன்னைக்கு எப்படி இருக்குது, யார் யார் வீட்டுக்கு முன்னாடி எப்படி வச்சுருக்காங்க, எந்தெந்த இடத்துல எப்படி கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். பத்தாக்குறைக்கு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறத விட நம்ம திருவிழாவுக்கு வராமல் எத்தனையோ உள்ளங்கள் வந்து வர முடியாத சூழ்நிலையில் வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில், அதர் ஸ்டேட்டில், மலேசியா, சிங்கப்பூர், ஓமன் நாட்டில் இப்படிலாம் இருப்பாங்க. அவங்களும் பார்க்குறாந்தா இந்த வீடியோ பார்த்து ஓரளவுக்கு பரவாயில்லை, இந்த இடத்துல இப்படி இருக்குது, இன்ன நேரம் இன்றைக்கி நிலைமைக்கு இப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி இந்த ஒரு திருப்தி இருக்கும். நம்ம கோயிலுக்கு போகாட்டியும் நம்ம வணக்கமாக யூடியூப் சேனல் மூலிமா நம்ம சொந்த பந்தத்தை பார்த்துக்கிட்டோம், இன்ன நேரம் இப்படி பண்ணுனாங்க அப்படின்ட்டு ஒரு திருப்தி இருக்கும். அதுக்காகத்தே நம்ம ஒன்று விடாமல் எடுத்து போடுறது. ஒரு திருவிழாவை ஃபஸ்ட்டு ஆரம்பித்து கடைசி வரைக்கும் எடுத்து போடுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா மொதல் நாள் நைட்டு செவ்வாய்க்கிழமை நைட்டு வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம்னா செவ்வாய்க்கிழமை நைட்டு காலையில் கரகம் எடுக்க போகிறது, அதுக்கடுத்து கடா வெட்டுறது, கடா வெட்டினா சொருக்கு மாவிளக்கு எடுக்கிறது, மாவிளக்கு எடுக்கிறதுக்கு தீச்சட்டி எடுக்கிறது, தீச்சட்டி எடுக்கிறதுக்கு அடுத்து மறுபடியும் வந்து சாயந்தரம் முளைப்பாரி எடுக்கிறது, முளைப்பாரி எடுத்தது மறுபடியும் அன்றைக்கி நாங்கள் இந்த புதன்கிழமை நிகழ்ச்சி பார்க்குறது, அதுக்கடுத்து புதன்கிழமை வியாழக்கிழமை காலைல கரகம் கலக்கிறது, வியாழக்கிழமை நைட்டு ஆடலும் பாடலும் போடுறது, அனைத்தும் ஆலாந்தேரியில் விஷயம் இது வந்து நடக்குது. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா ஆலாந்தேரியில் வந்து சாமி விஷயத்தில் வந்து பயங்கரமாக இது பண்ணுறாங்க. இப்போ எல்லாருமே பயங்கரமாக இந்த இது பண்ணுறாங்க, கும்பிட்றாங்க. அவங்க உள்ளே போய் என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி இது பண்ணுறாங்கன்னு ஒவ்வொரு விஷயமா எடுத்து போடுறேன். அதே மாதிரி அன்னதானம் ஒன்று நடத்துனாங்க, சூப்பராக இருந்தது. அந்த கிராமத்தில் மைக் செட்டு கட்டி ஃபோன் போட்டு இந்த மாதிரி அன்னதானம் நடக்குது, வீட்டில் யாரும் சமையல் ஆக்காதீங்க, வந்து எல்லோரும் கொஞ்சம் சமையல் சாப்பிட்டுக்கோங்க, அதை பக்கத்து ஊர்லேருந்து எல்லோரும் அனைவரும் இந்த அன்னதானத்தில் கலந்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. வீட்டுக்கு வந்து பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய் சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு அனுமதி இல்லை. கிராமத்துலேருந்து வந்து அழகாக அம்புட்டு அழகாக பரிமாறினாங்க, வச்சாங்க, சொன்னாங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பின்னாடியே வருது பாருங்கள். இதெல்லாம் ரெண்டாவது தெருவுங்க. இந்த ரெண்டாவது தெருவில் பாருங்கள், விட்டா வீடு விடாமல் எப்படி எடுத்து போயிருக்காங்க. ஒரு இது கோயிலேருந்து மறுபடியும் அந்த ரெண்டாவது தெருவில் போகிறேன் பாருங்கள். தம்பி உண்மையிலே சூப்பராக இந்த இருட்டில் கூட பாருங்கள், எம்புட்டு அழகாக லைட்டு பளின்னு தெரியுது பாருங்கள். ஒரு குண்டிசு போட்டால் கூட குண்டிசு எடுத்துடலாம், அந்தளவுக்கு இரவை பகலாகி வச்சிருந்தாப்புல. பரவாயில்லை. தங்கம் ரேடியோஸ் குரூப்புக்கு வந்து வணக்கமாம் யூடியூப் சேனல் மூலிமா வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அப்படியே வெளியில் போய் பார்த்தோம்னா அங்கேருந்து எங்கள் ஊர்லேருந்து வர்ற வழியில் வந்து ஒரு அழகான கருப்பசாமி தட்டி, சூப்பர் தட்டி. இந்த பாருங்கள், ஊருக்குள்ள நுழைஞ்சோன்னு இந்த பக்கம் இருந்து வரும்போது அந்த தட்டியை பார்த்து வரணும். நாலு பக்கம் அதே மாதிரி நரிவுத்துலேருந்து வரும்போது அதுக்கு அங்கே ஒரு பெரிய இது இருந்துச்சு. இந்த ஆலாந்தளிக்கு வர்றதுக்கு வந்து நாலு பக்கம் வழி இருக்குங்க. மூலக்கடையிலேருந்து ஆலாந்தளிக்குள்ளே வந்துக்கிறலாம். நம்ம உப்புத்தரை வாய்க்காப்பாறை இந்த ஏரியாவிலேருந்து ஆலந்தளிக்குள்ளே உள்ளே வந்துக்கிறலாம். இங்கிட்டு நரிவுத்துலேருந்து வந்துக்கிறலாம். மூணு பக்கம் நாலு பக்கமும் நல்லா வழி இருக்குது. அப்புறம் தம்பி எடுத்து போட்ட பூரா பறிச்சாச்சு. இது ஆலாந்தளியில் கிராமத்தில் இருக்கிற விநாயகர் கோவில். கோவிலுக்குள்ளே இருக்க விநாயகர். அந்த பாருங்கள், எம்புட்டு அழகாக சூப்பராக விநாயகர் வச்சு வச்சு வழிபாடு இருக்காங்கன்னு விநாயகர் சூப்பராக இருந்துச்சு. இது ஆலாந்தளி காளியம்மன் கோவில். காளியம்மன் கோவில் பாருங்கள், எவ்வளவு அழகாக சோடிச்சு வச்சு எம்புட்டு அழகாக இருக்குன்னு. இந்த காளியாத்தா வந்து எப்படி இப்போ நம்ம சர்வசாதாரணமாக எப்போ எப்படி இருக்கோ அதை இப்போ அப்படியே எடுத்து போட்டிருக்கேன். அவன் அடுத்து அலங்காரம் பண்ண அப்புறம் அந்த வீடியோ எடுத்து போகிறேன் பாருங்கள். அதே மாதிரி ஆலந்தளியில் வந்து இன்னொரு பெரிய பெருமிப்பான விஷயம் என்னென்னா, இது இது இருக்குது, அது கொடிமரம் இருக்குது. கொடிமரம் நம்ம ஏரியாவிலேயே எங்கே இருக்கும்னா ஒன்று லட்சிபுரம், அப்படி இல்லாட்டி கண்டமனூர் இருக்கும். கண்டமனூருக்கு இங்கிட்டு ஆலந்தளில் மட்டும்தான் இந்த கொடிமரம் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். இந்த சின்ன கிராமத்தில் கூட இம்புட்டு அழகாக பொதுமக்கள் பூரா சேர்ந்து கொடிமரம் வச்சு நவக்கரை வச்சு வழிபடுறாங்கன்னா உண்மையிலே கிராமத்து நிர்வாகம் வந்து சூப்பராக பண்ணுறாங்க. இதுதான் நம்ம ஊர் காளியாத்தா, ஆலாந்தளி கோயில் காளியம்மா. எம்புட்டு அழகாக ஆத்தா சிறப்பாக வச்சுருக்காங்க பாருங்கள். அம்புட்டு மங்களகரமாக வச்சுருக்காங்க. இது பண்ணுற கோயிலில் பாருங்கள், எம்புட்டு அழகாக இது பண்ணிருக்காங்க. கோயில் வந்து சூப்பராக வழிபட்டு இது பண்ணியிருக்காங்க. கோவிலுக்கு முன்னாடி அதே மாதிரி கருப்பசாமி சிலை, அனைத்து சாமி சிலைகளை வந்து நல்லா நிறுவியிருக்காங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் நாலு பக்கமும் திரும்பினாலும் மங்களகரமாக இருக்கிற மாதிரி நல்லா வச்சுருக்காங்க. சின்ன கிராமம் இருந்தாலும் சூப்பராக இது பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் நம்ம ஊர் சிங்கக்குட்டியை வந்து தட்டி அடித்து வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா தட்டியும் எடுத்து போட்டேன். என் கண்ணுக்கு சிக்கின தட்டியை பூரா எடுத்து போட்டாச்சு. அவரவரை ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நல்லா தட்டி அமைச்சு நல்லா சூப்பராக வாக்கியங்கள் எழுதி நல்லா போட்டுருந்துருக்காங்க. நல்லா பார்க்கவே நல்லா சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பாருங்கள், அழகாக பந்த கடியிலே பூரா நாலு பக்கமும் எந்த பக்கம் திரும்பினாலும் தட்டி தாங்க, தட்டியாக அடித்து வச்சுருக்கு. பிள்ளைய நல்லா இளந்தாரி பிள்ளைலாம் ஒன்று சேர்ந்து வச்சு. அதே மாதிரி குரூப்பு ட்ரெஸ்ஸு, அடே எங்கள் அப்பா வாய்க்கு ஆலாந்தெரியில தான் அப்போ பார்க்கணும் இம்புட்டு குரூப்பு ட்ரெஸ்ஸு. பசங்க நல்லா 3 குரூப்பு 4 குரூப்பு ஒரே ட்ரெஸ்ஸாக அழகாக அந்தந்த குரூப்பு பசங்க சேர்ந்து ஒவ்வொரு குரூப் ஒரு பேர் வச்சுப்பாங்க. அந்தந்த குரூப் பசங்க அப்படியே அழகாக தட்டி எடுத்து வச்சு அழகாக வச்சுருந்தாங்க. இந்த வீடியோ வந்து இந்த அன்னதானம் நடத்துறது, இந்த போஸ்ட் எடுத்துறது, ரேடியோவுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ இதாச்சு. அதுக்கடுத்து தீச்சட்டி எடுக்கிறது, மற்ற மற்ற வீடியோலாம் பார்ட் 2வில் போட்டு விட்றேன், பார்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். பார்ட் 2வில் வந்து நான் பார்ட் 2 மொத்தம் 3 பாகமாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ ஊர் சின்ன ஊராக இருந்தாலும் பெரிய பெரிய வேலைகள் நிறையா இருக்குது. எல்லாமே நான் ஸ்டாப்பாக விடாமல் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் வந்து நீங்கள் அழகாக சூப்பராக பார்த்துக்கலாம். தங்க ரேடியோஸை பெட்டியெல்லாம் பாருங்கள், பெட்டியெல்லாம் அப்படியே பயங்கரமாக இருக்கும். அந்த அளவுக்கு இது வச்சுருக்காங்க. அடுத்து வந்து கரகாட்டம் வந்து மகேந்திரன் கோமாளி கரகாட்டம் தான் இப்போ இங்கேயும் பேசியிருக்காங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு பயங்கரமாக இருந்துச்சு. பொழுது போகிறதே தெரியலங்க. அழகாக சூப்பராக யாருமே எந்திரிச்சு போகல. மகேந்திரன் கோமாளி காமெடிக்கும் அவர் கரகாட்டத்துக்கும் ஈடு இணை எதுவும் இல்லை. அழகாக சூப்பராக கொண்டு வந்து டான்ஸும் நல்லா டான்ஸ் ஆடினாங்க. வார்த்தைகளும் தவறான வார்த்தைகள் பேசாமல் நல்லா இது பண்ணி வச்சாங்க. அழகாக இருந்துச்சு. நான் கரகாட்டம் பார்த்தோம். இங்கே வந்து எப்படின்னா செவ்வாய்க்கிழமை கரகாட்டம், புதன்கிழமை கரகாட்டம், வியாழக்கிழமை ஆடலும் பாடலும். இப்படி இந்த கிராமத்தில் வந்து பேசியிருக்காங்க. சின்ன கிராமமாக இருந்தாலும் அதே பக்காவாக பிளான் போட்டு கரெக்டாக இது பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வீடியோ போடுறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. பாடுறாப்பா சின்ன கிராமத்தோட பரவாயில்ல பண்ணுறான்னு. ஆனால் கிராமம் அதேமாதிரி அந்த ஊர் காளியாத்தா, இப்போ அந்த ஊரில் வாழ்கிற மக்கள் யாருமே குறையா இல்லைங்க. எல்லாருமே நல்லா சிறப்பாக சூப்பராக இருக்காங்க. அவ்வளோ பயபக்தியாக நல்லா கும்பிட்றவங்க நல்லா தானே இருப்பாங்க. அது நல்லா இருந்துச்சு. வாங்க சத்தவோட மகேந்திரன் கோமாளி காமெடியை பார்ப்போம்.
இன்னைக்கு ஆலந்தளிர் மாநகரம் என்று சொன்னால் இன்னைக்கு காகம் பறக்காது, கரும்புலி நாடாது, சிட்டு பறக்காது, செங்கோட்டை என்று சொல்லலாம்.
ஆமை ஆமை ஆமை. காகம் பறக்காது, கருங்குருவி நாடாது, சிட்டு பறக்காது.
ஆமா ஆமையா.
நமது ஆலந்தளிர் கிராமம் ஒரு செங்கோட்டை ஆகலாம்.
இன்னைக்கு அப்பேற்பட்ட மாநகரிலே இன்னைக்கு அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன்
ஆமாம். கோவில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு வையோசி உற்சவ திருவிழா.
ஆமா
நீ எல்லாம் வாழ்கிறவ கொஞ்சமாவது பொறுமையா இருந்து பழகு. அவங்க பொம்பளை பிள்ளைங்க, அவங்க பொம்பளை ஆட்டாதுங்க.
ஆமா சரி. பாத்தியா
நீ என்ன இருக்க வேண்டியது உன் பொண்டாட்டி அங்க. என்ன சாமி?
கொண்டாடி அண்ணே, தங்க மைக் செட்டுக்காரர் டவுனுக்கு ஒரு மைக் ஒன்று பண்ண.
நான் இன்னும் கல்யாணம் முடிக்கல சாமி. நான் கல்யாணம் முடிக்காத ஒரு பேச்சுலர்.
தெருவுல போடணும். சின்ன பையன் வீட்டுல மறுபடி சினிமா சொல்றது சக்தி.
அன்னதானத்துக்கு கலந்துக்கோம், பார்த்துக்கிட்டோம். அன்னதானம் பாருங்கள், எம்புட்டு அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இவரெல்லாம் நமக்கு ரொம்ப தெரிஞ்சவர், எங்கள் மாமே. அழகாக அன்னதானத்துக்கு வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு அழகாக கூட்டம் கூட குறையான கூட்டங்க. குறைஞ்சது 9 பந்தி 10 பந்தி இருக்கும். அவர் நான் ஸ்டாப்பாக ஒரு ஆளுக்கு பின்னாடி ஒரு ஆள் நின்று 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 பண்ணாங்க. அதே மாதிரி சமையல்காரர் இருந்தால் கூட அவங்க சாப்பாடு ஆக்கிட்டு அவங்க ஒதுக்கிட்டாங்க. கிராமத்தில் இருக்கவங்க எல்லோரும் போய் ஒரு ஆள் சமையல் சாப்பாடு எடுத்து அள்ளி போடுறது, ஒரு ஆள் 2-3 பேர் சாப்பாடு எடுத்து போடுறது, குழம்பு, கடிச்சிக்கிற காய், அப்பளம், பாயாசம் அப்படி எல்லாமே சகஜமாக நமக்கு நினச்சது பூராமே கரெக்டாக ஒரு விசேஷ வீட்டில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் நிறைந்த காய்கறிகள் இருக்குமோ அத்தனை காய்கறிகளும் போட்டு சிறப்பாக பண்ணாங்க. அதே மாதிரி வரவேற்பு நல்ல வரவேற்புங்க. கிராமத்துலேருந்து நல்லா கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் நல்லா விட்டு சாப்பாடை வந்து வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு அனுமதி கிடையாது. அழகாக வந்து கோயிலில் வந்து சாப்பிட்டுக்கலாம், குடும்பத்தோடு சாப்பிட்டுக்கலாம், வெளியில் வந்து யார் வந்து அவங்க சாப்பிட்டுக்கலாம். அழகாக வந்து அழைப்புகள் வந்து நல்லா அழகாக சூப்பராக கூப்பிட்டாங்க. வந்து சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கூட வந்து சாப்பிட்ற மாதிரி அம்புட்டு அழகாக தங்க ரேடியோஸில் ஒளிபரப்பு மைக்கில் சொல்லி அழகாக கூப்பிட்டு சிறப்பாக பண்ணாங்க. அழகாக அதே மாதிரி ஆந்தாரி பசங்களும் அந்த குரூப் குரூப்பாக குரூப் குரூப்பாக இருக்கிற பசங்க எல்லோரும் சேர்ந்து அழகாக பண்ணாங்க. வேலை செய்கிறதுக்கெல்லாம் அசரம் இருக்காங்க வராயில் ஆலந்தரியில் வந்து அந்தளவுக்கு வந்து சூப்பர். கிராமத்தை வந்து ஓரளவுக்கு நல்லா சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. அந்த பாருங்கள், சாப்பிட்றதுக்கு பின்னாடி அப்படியே ஆள் நிற்கிது. அவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு பின்னாடி ஆள் நிற்கும். கூட்டம் கூட குறையான கூட்டம்ங்க. அதெல்லாம் கங்கான சொல்ல முடியாது. குறைஞ்சது 10-15 பந்திக்கெல்லாம் நல்லா திரளாக அளவில்லாத கூட்டம், நல்ல கூட்டம். எல்லோரும் சிறப்பாக வந்து நல்லா நல்லா கவனிப்பு நல்லா கவனிச்சாங்க. மேலே அடுத்து பார்ட் 2 வீடியோவில் பார்ப்போம். வணக்கம் மாமு. இன்றைக்கி ஆலந்தையிலிருந்து.